வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் நெல்கட்டஞ்செவல் ஊர் அருகில் 4 ஏக்கர் நிலம் தார் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அருமையான இடம், குறைஞ்ச விலை இடம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, 4 ஏக்கரு தார் ரோடு பாயிண்ட் 500 அடி இருக்குது. ஏற்கனவே இன்றைக்கி ஒரு கிளைண்ட் இடத்த பார்க்க வந்தாங்க. மிக அருமையான இடம், விட்டு விடாதீங்க. தனி பட்டா பத்திரம் வரைபடம், மிக அருமையான இடம். இடம் பார்க்க வரவங்க முன்ன கட்டி முத நாள் சொல்லிட்டு வாங்க. உடனடியாக வந்து நின்றுட்டு இடம் பார்க்கணுன்னா நாங்கள் வேறு இடத்துல இருப்போம். நண்பர்களே, ஏக்கருக்கு 10 லட்சம் கேட்காங்க. இடம் விட்டுறாதீங்க. நல்ல செழிப்பான ஏரியா. இங்கே இடம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா உடனே இடத்த டோசிங் பண்ணி கிளியர் பண்ணி தந்துடுவோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. Sivan Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் குறைஞ்ச விலை இடம் இப்படி வரையில் உங்களுக்கு வீடியோ கிடைக்கும், பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்து குறைஞ்ச விலை இடங்கள் நிறையா வருது. இடம் பார்க்க வர நண்பர்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. மிக அருமையான இடம். நண்பர்களே, இடம் வாங்குறவங்க மட்டும் வாங்க. இடம் பார்த்து வச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு வாங்க போகிறோம்னு நினைக்கிறவங்க வராதிங்க. எங்களுக்கு வேலை அதிகம். மிக அருமையான இடம். நண்பர்களே, இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு 8 ஏக்கர் இருக்குது. இது தெற்கு சைடு 4 ஏக்கரு, வடக்கு சைடு 8 ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு 4 ஏக்கர் வேணாலும் வாங்கலாம், 8 ஏக்கர் வேணாலும் வாங்கலாம். நல்லா தண்ணி செழிப்பான ஏரியா. பாரப்பட்டி ஊர் அருகில் தான் அந்த இடம் இருக்குது. தென்காசி மாவட்டம் பாரப்பட்டி ஊர். ஒரே ஓனரு, தனி பட்டா பத்திரம் வரைபடம். இந்த முள் எல்லாமே உங்களுக்கு க்ளீன் பண்ணி தந்துடுவோம். இடம் பிடிச்சிருச்சுன்னா வாங்க நண்பர்களே, வணக்கம்.